Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog. அதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கணும்னு ஒரு ஒப்பந்தம் எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஸோ அப்படின்ற வார்த்தையை சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா அது பர்சனலாகவே எனக்கு வாட்ஸ்அப்பில் வேறு வந்துருச்சு. நீங்கள் வீடியோ பேசும்போது கேட்கும்போது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, நடுவில் நிறையா ஸோ சொல்கிறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த சோன்னு சொல்லி காட்டுனது மூணு வாட்டி சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். அதுக்கு மீறி ஏதாவது சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து வந்துட்டு எதுவும் சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் என்னை கட்டுப்படுத்திக்கிறேன். இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் diml தான். இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்னோடய ரொட்டீன் vlog தான் நான் இதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மத்தியானம் வந்து சூப்பரான ஒரு சமையல் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. இது வந்து ரொம்ப நாளாக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த குழம்பு நான் அடிக்கடி பண்ணுறது தான். வெங்காய குழம்பு, பூண்டு வெங்காய குழம்பு. அதே போல் சாப்பாடு பார்த்திங்கன்னா எப்பயுமே வடிக்கிறது தான், நம்ம வந்து குக்கரில் வைக்கிறதே கிடையாது. ஆனால் குக்கர் சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குக்கர் சாப்பாடோட அந்த காரக்குழம்பு, தயிர் இந்த மாதிரிலாம் சேர்த்து சாப்பிடும்போது அந்த ஒரு மாதிரி வழவழப்பாக இருக்கும்ல, அதனால எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்றதால நான் ரொம்ப ரேராக தான் செய்வேன். ரொம்ப ரொம்ப ரேரு. வருஷத்துக்கே என்னன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 வாட்டி இல்லை 3 வாட்டி தான் செஞ்சுருப்பேனே. அதுவும் எமர்ஜென்சிக்காக செஞ்சுருப்பேன். அதாவது டக்குன்னு வச்சு எடுக்கணும் அப்படின்றதுக்காக செஞ்சுருப்பேனே தவிர மற்றபடி வந்து குக்கர் சாதமே நம்ம வீட்டில் கிடையவே கிடையாது. இன்றைக்கி அதனால் சாப்பாடு வந்துட்டு 2 டம்ளர் எடுத்துகிட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி கொஞ்சம் ஊறட்டும், அதுக்கப்புறம் வந்து மற்ற நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது இந்த குழம்புக்கு வந்துட்டு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், வேலை கம்மி, அதே போல் பொருளும் கம்மி. நீங்கள் எடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று வெங்காயம், இன்னொன்று பூண்டு, கருவேப்பிலை. அதெல்லாம் வந்து அடுத்தது. அது மேஜரான பொருள் சொல்கிறேன். வெங்காயம் பூண்டு இருந்தாலே போதும் இந்த குழம்பு வச்சாலும். புளியை மட்டும் கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சமாக சுண்டி வரும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்போ நீங்கள் புளியை நிறையா ஊற்றிட்டீங்க அப்படின்னா புளிப்பு குழம்பாயிரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், புளியை கொஞ்சம் கம்மியாக ஊற வச்சுக்கணும். ஆக்சுவலாக நான் 3 வெங்காயம் எடுத்தேன். ஆனால் 2 வெங்காயத்தை கட் பண்ண உடனே என்ன ஆச்சு அப்படின்னா அதுவே அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதே போல் வந்து இது இந்த கத்தி ஷார்ப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எப்போயோ பழைய வீட்டில் நம்ம வாங்கினது 50 ரூபா தான் வாங்கினேன். இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு பாருங்கள். இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் சும்மா ஒரு 4-5 வாட்டி இப்படி பண்ணாலே போதும், செம்ம ஷார்ப்பாகிடும். எனக்கு ரொம்ப நான் வாங்கினதுல ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான். பெரிய கத்தி ஒன்று இருக்குல்ல, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஃப்ளிப்கார்ட்டில் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதை வந்து வாங்கலான்னு பார்த்தேன். மீஷோலலாம் இருக்கும், 250 ரூபா. ஆனால் அதுக்கு இது எவ்வளோ பெட்டர். அதனால் 50 ரூபாலே முடிஞ்சிருச்சுல. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை நல்லா ஷார்ப் பண்ணி நம்ம எல்லாத்தையும் தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சீங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக சட்டியில் செஞ்சிங்கன்னா அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, நல்லெண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் இது எல்லாமே கொஞ்சமாக போட்டுட்டு அந்த வெந்தயம் கலர் மாறுறதுக்குள்ளேயே நம்ம என்ன செய்யணும்னா பூண்டு வெங்காயத்தையும் போட்டுடணும். இது நல்லா கொஞ்சம் அப்படியே வதக்கணும். அதாவது ரொம்ப அந்த நார்மல் ப்ரௌனை விட அடுத்த லாஸ்ட்டு ப்ரௌன் ஒரு கொஞ்சம் அது நல்லா அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் மற்ற வேலையெல்லாம் செய்யணும். முன்னாடியே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது டேஸ்ட்டு.
அந்த பதம் பக்குவம் சொல்லுவாங்கள்ல, அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடி லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்தோடனே செஞ்சப்ப டேஸ்ட்டும் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் செஞ்ச டேஸ்ட்டுமே வந்துட்டு ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் உப்பை போட்டுட்டு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது இந்த பக்கம் இருக்கட்டும். நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் ஃப்ரை. கோவக்காய் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு 2 வாட்டியாவது நம்ம வீட்டில் இருக்கும். கோவக்காய் ஃப்ரை, வெண்டைக்காய் ஃப்ரை, பாவக்காய் ஃப்ரை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி இருக்கும். அதில் மெயினாக அதிகமான இடத்த பிடிக்கிறது பார்த்திங்கன்னா கோவக்காய் தான். ஏன்னா 2 பேருக்கும் கோவக்காய் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அதே போல் கோவக்காய்க்கு என்ன தான் நம்ம சமையல் செஞ்சு வச்சாலும் அவங்க செலக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா தயிர் சாதம், தயிர் சாதம் கோவக்காய். இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு அதை தான் கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன். நெக்ஸ்ட் டே என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது கோவக்காய் தயிர் சாதம் இதை தான் சொல்லுவாங்க. அந்த காம்பினேஷன் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு இது ஈஸியாக இருக்கிறதுனால செஞ்சு பழகிட்டேன். அது வந்து அவங்களுக்கு வந்துட்டு இதுதான் நமக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க மைண்டில் வச்சுக்கிட்டாங்களா நேரத்தில் எப்பயுமே இதை தான் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்குமே வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து இது சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீட்டாக நீ கட் பண்ணுவல அந்த மாதிரி செஞ்சு கொடு. ரெண்டுமே ஒரே கோவக்காய் தான் இருந்தாலும் அவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குல்ல இந்த மாதிரி செஞ்சு கொடு அப்படின்வாங்க. இதுக்கு நம்ம பெருசாகவும் அந்த மெஷர்மெண்ட் போட்டு கரெக்டாக அந்த கட்டமாக அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு வரும்ல அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம போக்கில் கட் பண்ண வேண்டியதான். ஆனால் கோவக்காய் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, விரலை விட பெருசாக இருந்துச்சு. என்னடா ஒரு வேளை ஹைப்ரிடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நமக்கு நார்மலாக குட்டி குட்டியாக வரும்ல அந்த கோவக்காயெல்லாம் இப்போ நான் பார்க்குறதே கிடையாது. எல்லாமே இவ்வளோ பெருசு பெருசாக தான் இருக்குது. லாஸ்ட் டைம் வாங்கினது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இந்த வாட்டி வந்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட் நீட்டாக, விரலை விட ரொம்ப நீட் நீட்டாக இருந்துச்சு. அதை அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டு கடலெண்ணெயில் தான் இதை நான் செஞ்சேன். நான் இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், கோல்டு வின்னர், நல்லெண்ணெய், இந்த 3 எண்ணெய் வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து இந்த வீட்டுக்கு புது வீட்டுக்கு வந்து இன்னும் ரேஷன் கடைக்கு போகல. ரேஷன் கடைக்கு போனேன் அப்படின்னா பாமாயிலும் வாங்கி வச்சுருப்பேன். ஆனால் அது நான் இப்போ வாங்கலை. அது மட்டும் இல்லை, மற்றபடி 3 எண்ணெயும் இருக்குது. ஸோ எண்ணெய் நல்லா கடலெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டுட்டு இந்த கோவக்காவை நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் உப்பை போட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சு கிளறிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அது ஒரு மாதிரி கலர் கொஞ்சம் மங்கி ரொம்ப சோர்ந்து வந்துடும் எல்லா கோவக்காவும். அப்போ நம்ம மிளகாத்தூளை தூவிட்டு அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு திரும்ப ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு பரட்டி பரட்டி எடுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாட்டி வந்து டீப் ஃப்ரை பண்ணலை. ஏன்னா இவர் வந்து டீப் ஃப்ரை பண்ணாத அப்படிங்கிற டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் அப்படியே இது பண்ணிடு அப்படின்றாரு. ஆனால் பசங்க டீப் ஃப்ரை வேணுன்றாங்க. அது அப்படி இருக்கட்டும். கோவக்காக்கு நான் அடுத்தது வரேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பார்த்தீங்களா வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் அது வந்துட்டு ரொம்ப காரம் வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாகவே போட்டு தேவையான அளவு போட்டு ரெண்டு அப்படியே இப்படி இப்படி அப்படியே பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி. ஆனால் இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கறதுக்கு காரணம் மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகணுன்றதுக்காக கொஞ்சம் நல்லாவே தண்ணியை சேர்த்துட்டு ஃபுல்லாக ஏற்றி வச்சுட்டேன். ஸோ குழம்பு அந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சுருக்கு. இந்த பக்கம் வந்து கோவக்காவை இன்னுமே நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் அந்த கலர் வந்து ஒரு மாதிரி மாறும்.
அப்போ மிளகாத்தூள் போட்டு இறக்கிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் இவர் வந்து டீப் ஃப்ரை பண்ணாத அப்படிங்கிறாரு. ஏன்னா அது ஸ்ட்ரென்த்தே கிடையாது, நான் டீப் ஃப்ரை பண்ணி பண்ணி அது ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிடுது அப்படின்னா. ஏன்னா வெண்டைக்காய் இவங்க ஆனால் டீப் ஃப்ரை பண்ணணுன்றாங்க. இப்போயே நான் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எது எது கொஞ்சம் கருப்பாக இருக்கோ அதை தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். சரி என்ன பண்ணுறது, ரெண்டு பேர் வட்டியும் மாட்டிக்கிட்டு சரி ஓகே ஓரளவுக்கு இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் டீப் ஃப்ரை இல்லாமல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருக்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லிடலாம் அப்படின்னு பண்ணிட்டேன். இந்த நம்மளுடைய இது என்ன சொல்லுவாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதை தாண்டி தான் நம்ம ரெஸ்ட் ரூம் போகணும். போகும்போது பார்ப்பேன், வரும்போது பார்ப்பேன். ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும், க்ளீன் பண்ணலாம், சரி அப்புறம் க்ளீன் பண்ணலாம், இதோ போயிட்டு வந்து க்ளீன் பண்ணலாம், இதோ இப்போ க்ளீன் பண்ணலாம், அப்போ க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு அப்படியே இழுத்துட்டே வந்துருச்சு. இந்த இடத்துல வந்து யாரும் பெருசாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்காது. ஆனால் அந்த இடத்துல வந்து திங்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அது நம்மளுடைய எண்ணெய் தான், நம்மளுடைய ஆர்கானிக் எண்ணெய், ஹேர் ஆயிலு. ஸோ சூப்பராக இது வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் ரிசல்ட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க. வாங்காதவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது இன்றைக்கி எப்படியாவது டீப் க்ளீன் பண்ணிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பெருசாக இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜன்னல் ஓப்பனில் இருக்குது. மற்றபடி இந்த ரூம் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறது, நான் அந்த ஸ்டிச்சிங்காக யூஸ் பண்ணுறது. ஆனால் பாருங்களேன், நான் இதோட இந்த வீட்டுக்கு வந்து டக்குன்னு இதோட 3வது வாட்டி துடைக்கிறேன், அதுக்குள்ளே அவ்வளோ டஸ்ட் ஆகிடுது. எப்படி தான் இவ்வளோ டஸ்ட் வருது? அதான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே அந்த ரூம் மூடியே தான் வைக்கிறது. ஏன்னா நம்ம ஹாலில் உட்காந்துட்டு இருந்தோம்னா அந்த ரூம்லேருந்து டேரெக்டாக அந்த இது சூரிய வெளிச்சம் வந்து அப்படியே நம்ம முகத்துக்கு வர மாதிரி இருக்குது. அதனால் அந்த ரூம் மூடியே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போதே இந்த ரூமில் அவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த கம்மல் வந்துட்டு என் தங்கச்சியோட கம்மல், எதுக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கினா இன்னும் கொடுக்காமலே வச்சிருக்கேன். நானும் இன்றைக்கி தான் பார்க்குறேன், இதுக்குள்ள என்ன தான் இருக்குது, ஏன் இங்கேயே இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அவளுடைய கம்மல் இருக்குது, அவளுக்கு எடுத்து கொடுத்துடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இது எவ்வளோ வருஷம் வாங்கினது தெரியுமா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி ரெண்டாவது தங்கச்சி கல்யாணம் அப்போ வாங்கினது. ரிதன்யாக்கே இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 7 வயசு 8 வயசு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ வருஷம் இது இருக்குது. இந்த இடம்லாம் கொஞ்சம் கருப்பு பிடிச்சிருச்சு. ஆனால் டாலர் வந்து அவ்வளோ அழகாக பளிச்சுன்னு புதுசு மாதிரியே இருக்குது. ஸ்டார்டிங்கில் இதை நான் போடும்போது கோல்டெல்லாம் கேட்டாங்க, அந்த மாதிரி இருக்குது. இப்பயும் பாருங்கள், அந்த அளவுக்குலாம் கலர் சேஞ்ச் ஆகலை. இவ்வளோ வருஷம் ஒரு பொருள் நல்லா இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. அப்போ வந்து இந்த ரெண்டுமே சேர்த்து இப்போ இந்த கவர்லேருந்து பிரிப்பேன் பாருங்கள், சின்னதாக சோக்கர் மாதிரி ஒன்று, அதுவும் இதுவும் சேர்த்து அப்போ வாங்கினது பார்த்தீங்கன்னா 2500 2300க்கோ வாங்கினது. இவ்வளோ வருஷம் ஆயும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னும் கலர் மாறவே இல்லை, அப்படியே புதுசு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த செயின் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துக்கிட்ட எல்லாமே கலர் மாறிடுச்சு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெப்டோ ஓட்டிட்டு நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டே ஓட்டினார். காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தார். ஆனால் இன்றைக்கி வெயிலுக்கு முடியல, அதனால் நான் ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் வந்துட்டு தூங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஃபுல்லாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போனோம். அதுக்கு முன்னாடி அவர் வரதுக்குள்ளே கொஞ்சம் ஓரளவு க்ளீன் பண்ணிடலாம், ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வரதுக்குள்ளேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். இவ்வளோ நெயில் பாலிஷ் இருக்குது, இதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணுறேன்னா இல்லைன்னு தெரியல, இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி எடுத்து வைக்கணும். ஆனால் அதுக்கு இப்போ டைம் இல்லை. ஸோ சும்மா க்ளீன் பண்ணி மட்டும் வச்சிடலாம் அப்படின்ட்டு. மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸு, தயிர். இந்த தயிர் யார் சாப்பிட்றா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பெரிய அந்த பையன் தான் சாப்பிட்றான். ஏன்னா அவனுக்கு பிடிச்சதே பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், கோவக்காய் தான். இந்த காரக்குழம்பு தொடக்கூட மாட்டான்.
யாதவ் அப்படி கிடையாது. யாதவுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்ருவான். அது டேஸ்ட்டில் அவன் எப்படி சாப்பிடுவான்னா காரக்குழம்பு தயிரையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவான். எனக்கு அந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவனுக்கு வந்து தயிர் மட்டும்தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டான். அதனால நாங்கள் 3 பேர் மட்டும் சாப்பாடு, குழம்பு, அதுக்கப்புறம் இவன் வந்து தயிர் போட்டுட்டு கோவக்காய் வச்சு சாப்பிட்டுட்டான். ஆனால் அவனுக்கு வந்து கோவக்காய் பிடிக்கல. அவன் என்னை கேட்டது, எப்பயும் கோவக்காய் செய்வலை, ஏன் அந்த மாதிரி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னான். ஆனால் இவர் வந்துட்டு இன்றைக்கி தான் நீ கரெக்டாக செஞ்சுருக்க அப்படின்னாரு. ஒரு பக்கம் பாராட்டினாலும் இன்னொரு பக்கம் வந்து திட்ட தான் செய்கிறாங்க. ஸோ இந்த நெயில் பாலிஷ்லாம் இப்போதைக்கு நம்ம எது எதுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்க டைம் இல்லை, முதல்ல எடுத்து வச்சுருவோம். அப்புறம் டைம் இருக்கும்போது தேவை எது தேவை எது இல்லை அப்படின்னு சொல்லி பிரித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அந்த சைட் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குன்னே எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா ஸ்டார்டிங் வந்த புதுசில் இது எல்லாமே எடுத்து வச்சது. என்னடா இருக்குது என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் கொட்டி நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வந்துட்டு அந்த ஸ்டிக்கு, ஹேர் ஸ்டிக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கிட்டேன் இந்த வாட்டி. என் தங்கச்சி வாங்கி கொடுத்தா வேற. என் தங்கச்சியே வந்து எனக்கு ஒரு 4 வாங்கி கொடுத்தா. ஆல்ரெடி என்கிட்ட 2 இருக்குது. இது நான் எப்படி எங்கே மிஸ் பண்ணேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. இந்த இதுலலாம் உட்லலாம் வச்சுருந்தேன், அதெல்லாம் எங்கேனே தெரியல. இந்த பசங்க எடுக்கிறாங்களா இல்லை நான் தான் எடுத்து எங்கேயா வச்சிடறான்றது தெரியல. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை பார்க்குறேன். சந்தனக்கட்டை, 2 சந்தனக்கட்டை இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கினது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடைக்கானல் போனோம்ல அப்போ வாங்கினது, அங்கே இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஹேர் ஸ்டிக் நிறையா இருந்துச்சு. அதான் ஹேர் பின் ஸ்டிக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன சொல்லுவாங்கன்றதே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இருக்கிற கம்பல் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இதுதான் நாங்கள் கொடைக்கானல் வாங்கின சந்தனக்கட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எங்களுடைய மலேசியா ஃப்ரெண்ட் அவங்க கொடுத்தது. ஆனால் எனக்கு அது வந்துட்டு செட் ஆகலை. கண்ணில் போட்டாலே ஒரு மாதிரி கண் எரியிற மாதிரி இருந்துச்சு. அதனால வாங்கினபடி அப்படியே இருக்குது. யாருக்காவது கொடுத்து யூஸ் பண்ண சொல்லலாம் நான் இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டே இருக்கேன். எல்லாருமே பிராண்டடாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளது எங்கே வாங்குவாங்கன்ற மாதிரி தோணுச்சு. இருந்தாலுமே நான் வந்து இன்னும் 2 வாட்டி ட்ரை பண்ணி பார்க்குறேன். திரும்ப அதே போல் இருந்துச்சு அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்துட்டு இந்த பசங்களுக்கு நான் ஃபேஸ் பேக் போடும்போது தலையில் அந்த பேண்டு மாதிரி போட்டு விடுறேன். அது எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிடறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். கண்ணாடிலாம் பார்த்தீங்கன்னா விபூதி போட்டு எங்கள் அப்பா க்ளீன் பண்ண சொல்லுவாங்க, நல்லா க்ளீன் ஆகிடும். இந்த வாட்டி நான் அந்த மாதிரி செய்யலை, சும்மாவே நார்மல் கிளாத் வச்சு பண்ணிட்டேன். நான் ஒரு 2 நாள் கழிச்சு தான் 2 கண்ணாடியுமே வந்து விபூதி போட்டு க்ளீன் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு காட்டலன்னு பார்த்தா நான் சைடில் கட்டில் நான் மறந்துட்டேன். அதில் துணியெல்லாம் அப்படியே கிடக்குதே அப்படின்ற மாதிரி இருக்குது. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது, அங்கே யாராவது நம்ம படுத்தோம் செஞ்சோம் அப்படின்னா அந்த இடத்த நம்ம க்ளீனாக வச்சுப்போம். எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா தொடச்சிட்டு டவல் அங்கே தான் போடுறது, போயிட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ் அங்கே தான் வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அங்கே தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு வழி பண்ணணும் நான். ஸோ அதையும் பார்க்கலாம். ஐயோ சோ சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஆரம்பித்து இது வரைக்கும் எத்தனை சோ சொன்னேன் அப்படின்றத தெரிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். இந்த மாதிரிக்கு வந்து இந்த மைக் வந்து வேறு ஏதாவது வழி இருக்குன்னா அதையும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.